வரைக்கும் இருங்க, சொல்ல விடுங்க.
இல்லை, வேண்டாம், போதும். நீங்கள் கொடுத்த பில்டப்பே போதும், நானே வந்துட்டேன். Thank you. எல்லாருக்கும் வணக்கம். mafia நிஜமாவே ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு. கரியர் வைஸ் அப்படிங்கிறத தாண்டி பர்சனலாகவே வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவான நல்ல மனிதர்கள் என்னோடய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்த ஒரு படம். அண்ட் அஃப்கோர்ஸ் கரியர்லேயும் என்னை அடுத்த ஸ்டெப்க்கு புஷ் பண்ண ஒரு படம் mafia. So thank you so much Karthi for thinking out of the box. என்னை இந்த இடத்துல வச்சு யோசித்ததுக்கு முதல்ல ரொம்ப நன்றி உங்களுக்கு. And Vivek, thank you so much. நீங்கள் சொன்ன மாதிரி மேகமோவல் லிரிக்ஸில் ஆரம்பித்து என்ன மாதிரி பாடல் வரிகளையும் இசையும் ரொம்ப ரசித்து கேட்குற ஒருத்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேனாக தான் இருப்பாங்க. ஸோ கண்டினியூஸாக உங்களுடைய வரிகளில் என்ன நான் திரையில் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. Jakes on board அப்படின்ட்டு கார்த்தி என்கிட்ட நரேட் பண்ணும்போது சொன்னப்பவே I was excited. So all the best. 2020 உங்களுக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் மிகப்பெரிய இடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. I am so happy for you. And Prasanna and Arun, such effortless actors. அவங்க வந்து ஹீரோ வில்லன் அப்படின்ட்டுலாம் நான் சொல்ல விரும்பலை. எதுவாக இருந்தாலும், ஹீரோவாக இருந்தாலும் சரி வில்லனாக இருந்தாலும் சரி, நான் நடித்து காட்டுறேன் பாரு அப்படின்ட்டுலாம் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஆன் ஸ்க்ரீன் வந்து பார்த்தாலே போதும், நீங்கள் என்ன கன்வே பண்ண வரீங்களோ it's done. But Prasanna கூட எனக்கு நிறைய காம்பினேஷன், ஆக்சுவலி காம்பினேஷனே இல்லை, அதனால அவரோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரியல. But we had a brief chat ஷூட்க்கு முன்னாடி. So nice to know you as a person. All the best Prasanna. And Karthik and Naren, இவங்க ரெண்டு பேரை பற்றியும், சாரி கார்த்திக் அண்ட் அருண் ரெண்டு பேரை பற்றி சொல்லிடுறேன். Karthik, yes, is a very sorted, தனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு தெரிஞ்ச ஒருத்தர். இந்த படம் இவ்வளோ குவிக்காக இவ்வளோ கிறிஸ்பாக, இவர் ஸ்டண்ட் மாஸ்டர் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஒரு ஷாட் எடுத்திருப்பாரா அப்படின்னா தெரியல. எக்ஸ்ட்ராவாக எதுவுமே பண்ணல, அவ்வளவுதான். இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறது அவருக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே தெரியும். அந்த கிளாரிட்டி அண்ட் அந்த விஷன் தான் it made it all more easy. இவ்வளோ பெரிய படத்தை ரொம்ப குறுகுன ஒரு காலத்தில் முடிக்கிறதுக்கு கார்த்திக்குடைய vision it's huge and he's incredibly talented. So நான் சொல்லணுன்ட்டு கிடையாது, he's already sorted for 2020 and all the best Karthi. உங்களுக்கு mafia தவிர்த்து இன்னும் பெரிய சக்ஸஸ் ஒன்று இந்த வருஷம் காத்துட்டு இருக்கு. I am so happy for you. And Arun கிட்ட நான் என்னுடைய அன்பை நிறைய தடவை பல வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். அவர் ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் என்னுடைய லைஃப்பில். மேபி தூரத்துலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே வெரி டிட்டர்மைன் பர்சன், ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ட்டு இருந்தாலும் I think I'm so lucky அவர் கூட இருந்து அவருடைய பாசிட்டிவிட்டியை. ஏன்னா பொதுவாக வெற்றி பார்த்த ஒருத்தவங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒருத்தவங்க பாசிட்டிவாக இருக்கிறத அவங்க ரொம்ப டிக்னிஃபைடாக இருக்கிறது வந்து it's quite natural. அந்த இடத்துல இருக்கும்போது அப்படி தான் இருப்பாங்க. ஓகே, ஆனால் ஒரு வெற்றிக்காக போராடுற ஒருத்தவங்க அந்த இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணுறது and to be there, that's huge. And I think Arun வந்து வெற்றிக்காக காத்துட்டு இருந்த நாட்களில் அவர் மெயின்டைன் பண்ண அந்த கண்ணியம், அந்த விடாமுயற்சி தான் இன்னைக்கு அவருடைய வெற்றியை இன்னும் அழகாக்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Has got such a long way to go. இப்போ தான் 25 இயர்ஸ் ஆஃப் அருண் அப்படிங்கிறது சொன்னால் தான் தெரியுது. இப்பயும் தில்ருபா தில்ருபால பார்த்த அருண் மாதிரி தான் இருக்கீங்க நீங்கள். ஸோ இங்கேருந்து ஆரம்பித்து இன்னும் 25 இயர்ஸ் கூட நீங்கள் இப்படியே தான் இருக்க போகிறீங்க நான் நினைக்கிறேன். காலையில் 3 மணிக்கெல்லாம் ஜிம்க்கு போகாதீங்க ப்ளீஸ் அருண். ஷூட்டிங் முடிஞ்சால் வீட்டுக்கு போங்க, ஆர்த்தி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் சிவா சார், மான்ஸ்டருக்கு அப்புறம் மறுபடியும் உங்களை செட்டில் பார்த்து நீங்கள் ஆர்ட் டைரக்ட் பண்ணுறதை பார்க்கும்போது ஓகே, எனக்கு ஒரு மாதிரி ஒரு லக்கி. நீங்கள் கோகுல்லாம் மறுபடியும் இந்த பொண்ணு ஃப்ரேமில் பார்க்கணுமான்னு நினச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியல. அண்ட் கோகுல் இவ்வளோ பேசுவாருன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் இந்த 2 வருஷத்தில் அவர் இவ்வளோ பேசி நான் இன்றைக்கி தான் சேர்த்து கேட்குறேன். So it was lovely working with you Gokul. And master, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், நீங்கள் எனக்கு thanks சொல்லாதீங்க. You took so good care of me settle அந்த ஷூட்டிங் போர்ஷன் எல்லாமே பண்ணது. Thank you so much உங்களுக்கும் உங்களோட டீம், கம்ப்ளீட் ஃபுல் டீமுக்கு. மணி சார் காணோம், ஏஞ்சி போயிட்டார். மணி சாருக்கும் thank you. And to the entire Lyca team, the producers and the entire production team, directors team, such wonderful talented assistant directors and associate directors. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் அண்ட் அவங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து எல்லாருக்குமே வேலையை இன்னும் ஈஸியாக்குச்சு. கார்த்தி சொன்ன மாதிரி அந்த டென்ஷன், டைரக்டருடைய டென்ஷன் வந்து செட்டில் தெரியாமல் இருந்ததுக்கு காரணம் டெஃபினட்டாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டீம் தான். So guys, you guys have a long way and wonderful career ahead. All the very best. So Mafia வந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் உங்கள் கையில் கொடுத்துட்டோம். மீடியா தான் கொண்டு போய் படத்தை நல்ல விதமாக பாசிட்டிவாக எப்போவுமே சேர்க்கறதுக்கான ஒரு பெரிய பில்லர் வந்து மீடியா தான். அவங்க சொன்ன மாதிரி டெலிவிஷன் லுக் டவுன் பண்ணுறாங்களா அப்படின்னா அதெல்லாம் எப்பயோ காலத்தில் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன தான் நம்ம படம் எடுத்தாலும் டெலிவிஷனுக்கு வந்து தான் ப்ரொமோட் பண்ணி ஆகணும். அதனால் I think television is a bigger medium than cinema. அதனால் உங்ககிட்ட கொண்டு வந்து நாங்கள் சேர்த்துட்டோம். படத்தை கொண்டு போய் ஆடியன்ஸ் கிட்ட இன்னும் பாசிட்டிவாக சேர்ப்பீங்கிற நம்பிக்கையோட thank you so much இன்னைக்கு வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே thank you, நன்றி.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் prasanna மற்றும் அருண் விஜய் சேர்ந்து நடித்த mafia திரைப்படத்தை இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Karthick Naren, option B Karthik Subbaraj, option C Moodar Kodum Naveen, option D Lokesh Kanagaraj. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்க. ஸோ யார் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.